வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருந்தபடியே வேலை செஞ்சு தினமும் 1000த்துலேருந்து மாதம் 50,000 வரைக்கும் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக உங்களால் சம்பாதிக்க முடியும். ஒரே ஒரு ஆளால் மாதம் 50,000 வரைக்கும் சம்பாதிக்க முடியும். அதுவும் நீங்கள் யாருக்கிட்டையும் வேலைக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. அதை எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மூலிமா சம்பாதிக்கலாம். ஸோ மற்றவங்களுக்காக நம்ம உழைக்கிறத விட்டுட்டு நமக்காக உழைக்கிற மாதிரி ஒரு பிஸ்னஸை எடுத்து பண்ணணும். ஸோ அந்த மாதிரி பிஸ்னஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனி தராங்க. அதுதான் ஆர்எஸ் கம்பெனி. ஸோ இவங்கக்கிட்ட என்னென்ன மாதிரி பிஸ்னஸ் ஐடியாஸு அண்ட் மிஷின்ஸு, இதுக்கான மெட்டீரியல் எல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேப்பர் பிளேட். ஸோ ஒரு பேப்பர் பிளேட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதிக அளவில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த பேப்பர் பிளேட்டோட தயாரிக்கக்கூடிய மிஷின்ஸு, ரா மெட்டீரியல் எல்லாம் A to Z அவங்களே வந்து தந்துட்டுருக்காங்க. அண்ட் வந்து இவங்கக்கிட்ட இந்த பேப்பர் பிளேட்டுக்கு மட்டும் கிடையாது, கற்பூரம், அகர்பருத்தி, பாத்திரம் விளக்குற நார் பேக்கிங் பண்ணுறது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வந்து சிக்கன், அதாவது சின்ன மிஷினில் எண்ணெய் ஆட்டி கொடுக்கறது. ஏன்னா இப்போ வீட்டில் எல்லாமே பார்த்தீங்கன்னா மாவு ஆட்டி கொடுப்பாங்க, அந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் ஆட்டி கொடுக்குறது, அந்த மாதிரி ஏகப்பட்ட, அதாவது ஒரு லிஸ்ட்டை வந்து பெருசாக சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட தொழில் ஐடியாஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனிக்கிட்ட மிஷின்ஸு அண்ட் ஐடியாஸ் மட்டும் கிடையாதுங்க. இது எப்படி செய்யணும், இது எப்படி யூஸ் பண்ணணும், நீங்கள் ஒரே ஒரு ஆள் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு நாளில் இந்த வேலையை சிம்பிளாக கற்றுக்கலாம். எல்லாமே ஆட்டோமேட்டிக் மிஷின் அப்படின்றதுனால உங்களுக்கு அந்தளவுக்கு ரிஸ்க்கும் இருக்காது. ஸோ எல்லாமே மிஷின் அப்படின்றதுனால கரண்ட்டு சார்ஜெல்லாம் அதிக அளவில் தேவைப்படுமா, இட வசதியெலாம் அதிக அளவில் தேவைப்படுமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். கண்டிப்பாக அந்தளவுக்கு அதிக இட வசதி தேவையே கிடையாது. மினிமம் ஒரு 10க்கு 10 ரூம் இருந்தால் போதும். இந்த கரண்ட்டு சார்ஜெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு 5 ரூபாயிலேருந்து 10 ரூபா வரைக்கும் தான் அதுக்கான கரண்ட்டு சார்ஜை ஒரு நாள் ஃபுல்லாக ஒர்க் பண்ணிங்கன்னா அவ்வளோதான் ஆகும். இந்த தொழில் மூலமாக நீங்கள் வருமானத்தை அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்தலாம். எந்த ஒரு ஒர்க்குக்குமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சம்பாதிக்கலாம். அதே மாதிரி இந்த வேலைக்கு நீங்களே ஆள் போட்டு, அதாவது இந்த வேலை பொறுத்தளவுக்கு ஆண்கள் தான் செய்யணும், அந்த அளவுக்கு ரிஸ்க்கான வேலை கிடையாது. ஸோ இந்த வேலையை ஒரு பெண்களாலேயே வந்து செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலை பொறுத்தளவுக்கு நீங்கள் பைபேக்கிங்காக பண்ணிக்கிறாங்க. நீங்கள் ஒரு பேப்பர் பிளேட் தயார் பண்ணி நீங்களாக ஓனாகவும் சேல் பண்ணலாம். இல்லை நான் வந்து என்னால் சேலெல்லாம் பண்ண முடியாது, நான் வந்து அவங்கக்கிட்டே கொடுத்துட்றேன் அப்படின்னாலும் அவங்களேவும் வாங்கிக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இந்த பேப்பர் பிளேட்டு, பேப்பர் கப்பாக இருக்கட்டும், நீங்கள் எந்த ஒரு, ஏன்னா ஏகப்பட்ட தொழில் இருக்கிறதுனால, ஏகப்பட்ட மிஷின்ஸ் இருக்கிறதுனால நீங்கள் அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். அதாவது அவங்களே வந்து உங்களுக்கு வந்து சொல்லிவிடுவாங்க. ஸோ நம்மக்கிட்ட இத்தனை வெரைட்டியான தொழில் ஐடியாஸு, மிஷின்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு எது செட் ஆகும் அப்படின்றது நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான மார்க்கெட்டிங் ஸ்கில் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்களே சேல் பண்ணுறப்ப உங்களால் அதிக அளவில் வருமானம் எடுக்க முடியும். ஒரு 4 பேரை வேலைக்கு, ஒரு பெண்களை 4 பேரை வேலைக்கு போட்டு அதை மார்க்கெட்டிங் பண்ணுற வேலை மட்டும் நீங்கள் பார்த்தா கூட போதும், அதிக அளவில் சூப்பராக வந்து சம்பாதிக்கலாம். ஸோ யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, நான் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் கால் பண்ணி வேணுன்ற டீட்டெயில்ஸ் அண்டு தேவைப்படுற மிஷின்ஸ் வாங்கி உங்கள் தொழிலை பிரமாதமாக ஆரம்பித்து பணம் சம்பாதிக்க ஆரம்பிங்க. ஸோ இதை பார்ட் டைமாக கூட செய்யலாம். ஸோ இந்த பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆக சேனல் சார்பாக வாழ்த்து.